மக்கள் ஜன முன்னேற்ற இருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பேசுகிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் ஜன்னாயம் என்பதே மக்களுக்காக தான் உண்மையில் எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை வந்து காப்பாற்றிருக்காரு அந்த பெருமையெல்லாம் கண்டிப்பாக எங்கள் தலைவருக்கு தான் போய் சேரும் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு வேலையை யாருமே எடுத்து செஞ்சதே கிடையாது உண்மையில் எனக்கு தெரியாது உண்மையிலே இந்த மாதிரி வேலையை யாருமே செஞ்சு ஒரு கஷ்டம்னு போனாலே பார்த்துட்டு போகிறவங்கள தான் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி நின்று அவங்களுக்காண்டி போராடுற போராடுறதை நான் பார்த்தது கிடையாது உண்மையிலே இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகம் வந்து அவ்வளோ போராடிட்டு இருக்குது ஒரு மக்களுக்காக அது எவ்வளோ பெருமையாக இருக்குதுன்னு எனக்கு தெரியும் எனக்கு தான் தெரியுது அந்த பெருமை உண்மையிலே மக்களுக்கு காப்பாற்ற வேண்டியதை ஒரு புனிதமான வேலையை நான் செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் உண்மையிலே அந்த வேலையில் நான் இருக்கிறேன்னு நினச்சி அதை விட பெருமைப்படுறேன் உண்மையிலே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எங்கள் தலைவருக்கு தான் நன்றி சொல்லணும் கண்டிப்பாக ஒரு மக்களுக்காக எவ்வளோ அவ உண்மையிலே வந்து பா ரோட்டில் அடிபட்டு கிடந்தால் கூட பார்த்துட்டு போகிற உலகம் தான் இந்த உலகம் ஆனால் ஒரு மனுஷனுக்கு ஒரு ப ஒரு பிரச்சனையும் சொன்ன உடனே அந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற காலத்தில் வந்து போய் நிற்கிறோன்னு சொல்கிறது அது எவ்வளோ பெரிய பெருமையான விஷயம் தெரியுங்களா உண்மையில் அந்த மாதிரி விஷயத்தில் எல்லாருமே பயணிக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன் இன்னும் பாதிக்கப்பட்டவங்களாலும் சரி பாதிக்கப்படாதவங்களாலும் சரி இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்றத்தில் வந்து உறுப்பினராக சேரணும்னு வேண்டிக்கிறேன் ஒரு மக்கள் பணியை செய்கிறதுக்கு நம்ம வந்து எப்பயுமே துணை இருக்கணும் துணை இருப்போம் அந்த பெருமையெல்லாம் நெசமாகவே எங்கள் தலைவருக்கு இதை எவ்வளவோ சொல்லி பாராட்டினாலும் பாராட்ட முடியாது அவ்வளோ புனிதமான வேலையை செஞ்சிட்ருக்குறார் எங்கள் தலைவர் கண்டிப்பாக அவருக்கு தான் நான் பல கோடி நன்றியை சொல்கிறேன் உண்மையிலே அந்த வேலையை எனக்கு கொடுத்ததுக்கு அதை விட நன்றி சொல்கிறேன் கண்டிப்பாக நன்றி வணக்கம் அவருக்கும் வணக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்றக் கழகத்திலிருந்து மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பேசுகிறேன் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் குண்டர்கள் வந்து இப்போ புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்குறாங்க அந்த திட்டம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்சூரன்ஸ் நம்ம லோன் வாங்குறப்ப போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா அது வந்து நீங்கள் கட்ட முடியலன்னு சொல்கிறீங்க இன்சூரன்ஸ் கிளீன் பண்ணிக்கலாம் நீங்கள் செத்து போயிட்டேன்னு சொல்லி ஒரு நூறுரூவாய்க்கு சர்டிஃபிகேட் வாங்கி தரோம் அதில் கிளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க இதெல்லாம் என்ன பேச்சு என்ன சட்டோன்னு எனக்கு எங்களுக்கே தெரியலை கண்டிப்பாக வந்து இதெல்லாம் தப்பு மெகா பெரிய தப்பு இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கப்பே செத்து போயிட்டேன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்கறதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம்னே தெரியல எனக்கே ஏன் புதுசு புதுசாக சட்டமல சட்டப்பூர்வமாக போனால் கூட பரவாயில்ல புதுசு புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க கண்டிப்பாக அது மைக்ரோ பைனான்ஸ்காரங்கள மட்டும்தான் முடியும் இந்த மாதிரி வேறு யாராலையும் சத்தியமாக முடியாது ஒரு மக்களை எவ்வளோ எவ்வளோ கொடுமை பண்ண முடியும் அப்படின்னு யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மைக்ரோ பைனான்ஸ்காரனை மட்டும் தான் கேட்கணும் யா மக்களை எப்படி காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னா மக்கள் சென்னை முன்னேற்ற கழகத்தில் கேளுங்க கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம் அவ்வளோ சட்டமாக சொ அவ்வளோ சட்டபூர்வமாக சொல்கிறோம் நாங்கள் சரிங்களா அதனால் வந்து அந்த மாதிரி யாரும் வந்து துணை போகாதீங்க கண்டிப்பாக அவங்க வந்து மிரட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எங்களால் முடிஞ்சப்போ நாங்கள் கட்டுவோம் இந்த மாதிரிலாம் நாங்கள் துணை போக மாட்டோம்னு சொல்லி கண்டிஷனாக சொல்லுங்க அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வசூல் பண்ண வாரவங்கிட்ட மருத்துவ சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி இருக்கான்னு கேளுங்க அது மருத்துவ சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து அவங்க நிறைய பக்கம் போகிறாங்க இப்போ வந்து நிறைய நோய் வந்து பரவிட்டு கிடக்குது அதனால் வந்து அவங்களுக்கு என்ன நோய் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது கட்டு கட்டுங்கிறாங்க ஃபைனான்ஸ் மைக் மைக்ரோ ஃபைனான்ஸு நம்ம நல்லா அந்த தானே கட்ட முடியும் அதே வந்து ஏதோ ஒரு நோயை நம்ம பேசுகிறப்போ பரவி விட்டு போயிட்டான்னா அப்புறம் அந்த நோய்க்கு நம்ம பார்க்குறதுக்கு சரியாக போகும் அப்புறம் எப்படி மைக்ரோ ஃபைனான்ஸ் கட்ட முடியும் அதனால் தான் சொல்கிறேன் மருத்துவ சர்டிஃபிகேட் இருக்குதா உனக்கு ஒன்றுமே உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டு அது இருந்தால் மட்டும் நீ எங்கிட்ட பேசு இல்லாட்டி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள் தைரியமாக உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் இருக்கிறோம் கண்டிப்பாக மக்கள் சென்னை முன்னேற்ற கழகம் இருக்குது எங்கள் தொடர்பு கொடுங்க உங்களுக்கு அடுத்த செகண்டே அந்த அந்த இடத்துல வந்து நிற்போம் சட்டப்பூர்வமாக என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம் உங்களால் முடியாததை நன்றி வணக்கம் சேனலை அந்த மணி அடிக்கிறது மட்டும் மறந்துடாதீங்க